வா, என்னடா இப்படி பாடுறீங்க எல்லாரும்?
இந்த காதல்
சூப்பரா.
தாங்காதே.
இப்படி பாடினா ஓகே சொல்லாமலா போவாங்க.
அதுக்கப்புறம் ஒசம நகரைய பர சக்கரையப்பா சக்கர ஒசாம கரையப்பா சக்கரையப்பா சக்கர மட்ட.
ஜூன் போனால் ஜூலை காற்று இருக்கும். எந்த ஒரு ஃபோக் இருக்காது, எதுவுமே இருக்காது. பட் ஆனால் அதை கேட்டோன்னா எவ்வளோ ஒரு சேடாக இருந்தாலும் ஜாலியாகிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும்.
ஜூன் போனா ஜூலை காற்றே என்னாச்சு தோணலியே, ஏதாச்சு தெரியலியே,
நட்டாச்சு லவ் இல்லையே,
லவ்வாச்சு நட்பில்லையே,
நேற்று என்பதும் கையில் இல்லை,
நாளை என்பதும் பையில் இல்லை, இன்று மட்டுமே நெஞ்சில் மிச்சம் உண்டு. தோலா
மொத்த கூத்துக்கள் யாருக்காக, மொத்த பூமியும்
குத்துக்காகத்தான் அன்பே.
செமையா இருக்கு. எங்கள் இளமை காலத்தின் கொண்டாட்டம் அவங்க சொன்னாங்க. உங்கள் இளமை காலத்தின் கொண்டாட்டம்.
சார், அப்ப எங்களுக்கு வந்து வாத்தி கம்மிங் இருக்கு சார்.
மஜாப்பா மஜாப்பா.
அவ்வளவுதான் சார், சிம்பிள். ஆனா ஈஸியா கேட்ச் பண்ணிடலாம்.
ஓகே, செம செலிப்ரேஷன் இது.
பீட்டர் அக்காக்கு நம்மள பத்தி தெரியல
சார். செலிப்ரேஷனுக்காகவே எங்க தலைவர் இருக்கா சார், விஜய் ஆண்டனி. அவர் சாங்ஸ் விட என்ன சார் இருக்கு?
லாரிசோனா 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 ரே.
ஏய், அடி பல பட்டை கலப்புறாங்கப்பா.
நடக்காதவங்க கூட எந்திரிச்சு ஆடணும்.
ராக்கிட்ட ராக்கிட்டர்னு ஒரு பாட்டு சார், வேற லெவல்ல இருக்கும் சார். ஒண்ணுமே கிடையாது சார்.
அந்த மாதிரி மீனிங் இல்லாத வார்த்தைக்கெல்லாம் வந்து எங்க கிட்ட தான் சார் சரக்கே இருக்கு. இவர் தான் வந்து பல்கா பேங்க்ல வச்சிருக்காரு. அதை சொல்ல வந்தேன் சார் நான்.
ஓ, அந்த ரக்கிட்ட ரக்கிட்ட முன்னோடிகள் நீங்க
தான்.
எப்படி நம்மால் பின்றேன் பாரு.
இப்ப நான் ஒரு பாடுறேன் சார், அது உங்களுக்கு புரியும். ஓசமா நகர எப்ப சக்கர எப்பா சக்கர ஓசாம கர எப்பா சக்கர எப்பா சக்கர எப்பா தோ தரே. அதுக்கப்புறம் ஓசமா நகர எப்ப சக்கர எப்பா சக்கர ஓசாம கர எப்பா சக்கர எப்பா சக்கர மட்ட த.
மச்ச கண்ணி ஒத்துக்கிச்சு,
ஏ மச்ச கண்ணி ஒத்துக்கிச்சு, பச்சை தண்ணி பத்துக்கிச்சு, தில்லேலே போட்டு தில்லேலே.
இடுப்புள்ள ஒரு கூத்து, மடிப்புள்ள ஒரு கூத்து,
ஏ குத்து குத்து கும்மா குத்து, துளியில தூக்கி குத்து அடிச்சிக்கவா எம்மா.
குத்து கும்மா குத்து, நெஞ்சில் என்ன பச்சை குத்து அணைச்சிக்கவா.
ஏ குத்து குத்து டப்பா குத்து, துளியில குத்து புடிச்சிக்கவா ஏ அம்மா.
பச்சை கண்ணி ஒத்துக்கிச்சு, பச்சை தண்ணி பத்துக்கிச்சு.
தியேட்டர்ல இருந்து வெளியே போயிடுவோம். ஆட்டோல போகும்போது பச்சை கண்ணி ஒத்துக்கிச்சு, பச்சை தண்ணி பத்திக்கிச்சு, தில்லேலே போடு. ஆட்டோக்காரன தம்பி காசு
என்ன அது ஆட்டோக்காரங்கிட்ட மீட்டர் போட்டுக்கிட்டு இருக்க?
அந்த பாட்டோடயே வந்துருவார் சார். அந்த மாதிரி வைப் எங்க கிட்ட இருக்கு, விஜய் ஆண்டனி கிட்ட.
ஆலுமா டோலுமா சார்.
ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரைக்குமே அந்த ஒரு செலிப்ரேஷன் மெயின்டைன் ஆயிட்டே இருக்கும்.
ஆலுமா டோலுமா இசாலகடி மாலுமா.
தேச்சி கலிச்சுன்னு காட்டி விட்டா சாலுமா, அரிக்கலு அரிக்கலு குத்து விட்டா கலகலே, மச்சன பல வளக்குது மட்டா வேணா லோக்கலே.
சார், நாங்கெல்லாம் லவ் ஃபெயிலியரே செலிப்ரேட் பண்ணுவோம் சார். அவ என்ன என்ன தேடி வந்த அஞ்சல,
அவ என்ன என்ன தேடி வந்த அஞ்சல.
சார், எங்களை விட பிரேக்கப் இதுக்கு மேல பயங்கரமா யாராலையும் செலிப்ரேட்டே பண்ணிருக்க முடியாது சார். பிரேக்கப் சாங்னே ஒரு சாங் இருக்கு சார்.
எனக்கு பிரேக்கப் அதுல ஏன் தப்பு?
வலிக்குதா வலிக்குதா நெஞ்சுக்குள்ள,
அவ சிங்கிள் ஸ்டேட்டஸ் மாத்தி போட்டுட்டாலே
சோகமா இருக்குதே தாங்க முல்ல, அவ வால்பேப்பர்ல என் மூஞ்சிய தூக்கிட்டாலே பிரேக்கப்
எனக்கு பிரேக்கப்.
வா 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 வா.
கண்ணதாசங்கார குடி பேர சொல்லி ஊத்தி குடி, குன்ன குடி மச்சான போல் பாட போறேன்டா.
கண்ணாடி கோப்பையில கண்ண மூடி நீச்சலடி,
ஒரு காய தொட்டுக்கிட்டா ஓடி போகும் காய்ச்சலடி. போதை என்பது ஒரு பாம்பு விஷம்தான், சேர்ந்து குடிச்சா அது ஒரு சோசியலிசம் தான்.
கண்ணதாசங்கார குடி.
ஹே சிங்கரமணி சிங்கரமணி சிரிச்சு புட்டா நெஞ்சலானே.
கொண்டாட்டம்னா அதோட கிராமத்து சைடுல இறங்கி அடிக்கிற மாதிரி ஓராரம் புளிய மரம்,
ஓராரம் புளிய மரம்.
குத்துனா எப்படி தான் குத்தணும்?
என் காதலை இதை விட ஒரு பாட்டால சொல்லவே முடியாது. 90s இளைஞர்கள்.
காதல் வந்தால் சொல்லி அனுப்பு அப்படிங்கிற பாட்டு வந்து
காதல் வந்தா
சுட்ட மண்ணிலே மீனாக மனம் வெட்ட வெளியிலே வாழுதடி,
சுட்ட மண்ணிலே மீனாக
மனம் வெட்ட வெளியிலே வாடுதடி,
கண்ணீர் கலந்து கண்ணீர் கலந்து
கடல் நீர் மட்டம் கூடுதடி.
சூப்பரா பண்ணீங்க, அருமை. என் காதலை இதை விட சூப்பரா சொன்ன பாட்டு இருக்கா சொல்லுங்க பாப்போம்.
எனக்கு வந்து டக்குன்னு மைண்ட்ல வர்றது வந்து மன்மதனே நீ கலைஞன் தான்.
மன்மதனே நீ கலைஞன் தான்.
அடிமை சாசனம் எழுதி தருகிறேன் என்னை ஏற்றுக்கொள்ள.
மன்மதனே நீ கலைஞன் தான்.
5 நாள் வரை வந்து விழுந்தது ஆசையின் ஒளி, அதில் தெரிந்தது 5 நாள் வரை அவள் பொழிந்தது. ஒரு நிமிஷம் கூட என்னை பிரியவில்லை, விவரம் ஏதும் அவள் அறியவில்லை, மறந்து போய் என் மனமே
மறந்து போய் என் மனமே, அங்கேயே சமாதானம் சொல்லி முடிச்சுக்கிட்டீங்க. எஸ், இதுதான் பர்சனல் கனெக்ட்.
எனக்கு பர்சனலாக பார்த்தா தொட்டி ஜெயால வந்து உயிரே என் உயிரேன்னு ஒரு சாங் இருக்கு.
உயிரே என் உயிரே என்னவோ நடக்குதடி.
அதுல இந்த ஒரு லைன் வந்து இதுவரை எங்கிருந்தாய் அப்படி வரும்.
இதுவரை எங்கிருந்தாய்.
எங்களோட லவ் சாங் அப்படின்னா இதான். அப்போ இப்போ கல்யாணம் ஆயிடுச்சு, அவளோட கல்யாணம் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்மளுடைய காதல் பாட்டு அப்படி.
காதலிக்கும் போது நான் கேட்ட சில பாடல்ல ஒரு பாட்டு வந்து அவள் உலக அழகி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு ஃப்ரம் லேசா லேசா.
அவள் உலக அழகியே.
Such an amazing song by Harris Jayaraj. கன்னி பெண்ணின் கையிலே வயலின் போல ஏந்தியே
இல்லாமல் விரல்களாலே மீட்டுவேன்.
சுட சுட சுகங்களை கொடுக்கலாம் என் காதல் தேவதை.
தொட தொட
சிரிப்பினால் தெளிக்கலாம் என் மீது பூமழை.
அவள் உலக அழகியே.
ஸோ அவளை வயலின் போல நான் ஏந்தி அதை மீட்டணும் அப்படிங்கும்போது that is ஒரு பெண்மையை ஒன்று அழகாக நான் தொடணும், டச் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருந்தது.
என்ன டயலாக்!
நீங்க பேசுறதே கூட கௌதமன் படம் டயலாக் மாதிரியே தான் இருக்கு, அழகா இருக்கு.
முழுமதி அவளது முகமாகும்னு சொல்லிட்டு.
முழுமதி அவளது முகமாகும்.
கால் தடமே பதியாது கடல் தீவு அவள்தானே, அதன் பல்லவி சரணம் புரிந்தும் மௌனத்தில் நின்றே.
அது யார் மியூசிக், யார் ஹீரோ எதுவுமே தெரியல. டிவியில் பார்க்குறேன், ஒரு ஹீரோ மாடி மேலே ஏறாரு, படிக்கட்டுல இருந்து குதிக்கிறாரு, ஒரு காத்தடிக்குது ஃபுல்லாக, சட்டையை திறந்து விடுறாரு. இவர் எதுக்கு இதெல்லாம் பண்றாருன்னு பார்க்குறேன்.
இல்ல பாட்டு சொல்லல, அவன்கிட்ட ஒரு இது இருக்கு, காலம் அப்படி ஆடுறான்.
அது என்னை தொடும் திண்டல் உன்னை தொடவில்லையா,
என்னை சுடும் காதல் உன்னை சுடவில்லையா.
எந்த பாடல் உங்கள் காதலை அப்படியே உங்களுக்குன்னு எழுதுன மாதிரி இருந்துச்சு?
ஒரு தேவதை பார்க்கும் நேரம் இது ஃப்ரம் வாமனன்.
ஒரு தேவதை பார்க்கும் நேரம் இது.
என்னோட லவ்வோட கனெக்ட் ஆன ஃபர்ஸ்ட் சாங். ஸ்ட்ரைட்டா போய் கேர்ள் ஃப்ரெண்ட் முன்னாடியே பாடினது தான்.
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
இதயமே ஓ இவளிடம் ஓ இந்த காதல்
சூப்பரா.
தாங்காதே.
ஏய், இப்படி பாடினா ஓகே சொல்லாமலா போவாங்க?
பாட்டுனா சும்மா உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் சுர்ருன்னு அப்படியே கரண்ட் பாயணும்.
ஜாலி கேரக்டர் ஆக்சுவலாக நான் அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் டைம் என்னோட லவ் எக்ஸ்பிரஸ் பண்ணும்போது காமெடி பண்ணாத அப்போடா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டா.
பீட்டர் அக்காக்கு நம்மளை பத்தி தெரியல.
ஓகே, உங்கள்ட்ட என்ன இருக்கு?
நீயும் நானும் சேர்ந்தே செல்லும் நேரமே, நான் பகல் இரவு நீ கதிர் நிலவு, என் வெயில் மழையில் நான் பகல் இரவு நீ போதுமே.
ஏன் சூப்பர். சேலஞ்சோட ஃபர்ஸ்டே செம வெயிட்டா இருக்குப்பா.
சாபாஸ், சரியான போட்டி.
காரா அட்டக்காரா காத்திருக்கிறேன். ஆட்டக்காரா காத்திருக்கிறேன்.
எப்பா என்னப்பா எல்லாருமே பயங்கரமா பாருங்க. So nice.
எந்த மேகம் இது எந்தன் வாசல் வந்து எங்கும் ஈரமழை தூவுதே. யாரென்று அறியாமல் பேர் கூட தெரியாமல் இவளோடு ஒரு சொந்தம் உருவானதே. இது எதுவோ
பா என்னடா இப்படி பாடுறீங்க எல்லாரும்? ஆ, எக்ஸ்ட்ராடினரி, சூப்பர்.
ஒரு முட்டாள் மேகமா உன்னை சுத்தி வாழவா கொட்டா காக்கவா
என் தலைக்கேறுற
துருரு துரு துருரு துரு துருரு துரு துருரு.
என்னன்னா இந்த பக்கமே கொஞ்சம் சர்ப்ரைஸ் ஆயிட்டாங்க. 2K இளைஞர்களிடம் இவ்வளவு காதல்ல இவ்வளவு சூதிங்கான நம்பர்ஸ் இருக்கா அப்படின்னு.